இதெல்லாம் இருந்து நீங்கள் மீண்டு வரணும், கவனமாக இருக்கணும் அப்படின்ற விஷயத்தை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. பிறப்புறுப்பில் பிரச்சனை வரும். ஆமாம், ஏற்கனவே மாதவிடாய் பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னுக்குள்ள இன்னும் கூடுதலான அந்த எஃபெக்ட் அதிகமாகும். தந்தை வழி சொத்துக்கள் ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெட்டிப்பு வேலை வருமானம் உண்டாகும். ஒரு வேலையால் ரெட்டிப்பு வருமானம் உண்டாகும். ஆமாம், வாகனங்களால் யோகம் உண்டாகும் அப்படின்ற விஷயத்த சொல்லலாம். ஏற்கனவே வாகனம் வச்சுட்டு இருக்காங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க, அப்போ வாகனத்தை வைத்து தொழில் பண்ணுறவங்க மிகப்பெரிய ஒரு வெற்றி இந்த மாதம். நல்ல உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வெளிநாட்டு பயணங்கள் இப்போது சிறப்பு, தூரதேச பயணங்கள் சிறப்பு, எல்லா விஷயமே உங்களுக்கு சக்ஸஸ் தான். கவனமாக இருக்க வேண்டிய இடம் அப்படின்னா காதல், மனைவி, கணவன், இந்த இந்த விஷயம், அந்த பாயிண்ட் உயிர்காரகத்துவத்தை கவனமாக இருக்கணும். பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் நிறைய விஷயங்கள் உருவாகும் அப்படின்னு சொல்லலாம்.